நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் சேலத்தைச் சேர்ந்த முல்லை சதீஷ். நான் எனது பள்ளி பருவத்திலிருந்தே ஸ்ரீ பரஞ்சோதியை பக்தியுடன் பின்பற்றுபவன். இரண்டாயிரத்தி பத்தில் மூன்று கோடி மதிப்பிலான சொத்துக்களை இழக்கும் பேரழிவை சந்தித்தோம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அருளால் தான் அந்த கடினமான காலங்களை சமாளித்து ஒரு புதிய தொடக்கத்தை பெற்றோம். ஒரு பெற்றோரை போல எங்களுக்கு ஆதரவளித்த எங்கள் தாசாஜியின் வழிகாட்டுதலால் நாங்கள் எங்கள் சவால்களை சமாளிக்க முடிந்தது. நாங்கள் இப்போது ஸ்ரீ பரஞ்சோதியால் ஆசீர்வதிக்கப்பட்ட புது வாழ்வு வாழ்கிறோம். ஸ்ரீ பரஞ்சோதிக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். முன்பு பள்ளியை எப்படி நடத்துவது, முக்கியமாக பள்ளி நிர்வாகத்தை எப்படி நடத்துவது என்பதில் எங்களுக்கு அனுபவம் இருந்தது. ஆனால் அந்த அத்தியாயம் முடிந்தது. ஸ்ரீ பரஞ்சோதி எங்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டி ஏற்காட்டில் ஒரு வெற்றிகரமான ரிசார்ட் வணிகத்தை எங்களுக்கு ஆசிர்வதித்தார். ஆறு அறைகள் கொண்ட இந்த ரிசார்ட் கடந்த மூன்று வருடங்களாக சீராக இயங்கி வருவதால் எங்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்கிறது. ஸ்ரீ பரஞ்சோதி இந்த புது முயற்சியில் கற்றுக்கொள்வதையும் வெற்றி பெறுவதையும் எளிதாக்கினார். மேலும் எங்களிடம் இப்போது மீண்டும் மீண்டும் வரும் வாடிக்கையாளர்கள் உள்ளனர். மேலும் புதிய ரிசார்ட் கட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளோம். எங்கள் குடும்பத்தின் மீது அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதங்களை பொழிந்த ஸ்ரீ பரஞ்சோதி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.